வாசலில் கோலமிட்டு எனக்காக காத்திருந்ததும், வரப்பு நண்டாட்டம் என்ன கண்டு ஓடுனதும், நான் காசு சொல்ல வந்தப்ப திக்கி திக்கி பேசினதும், நீ அதை பார்த்து ரசித்ததும், உன் கண்களால் என்னை அள்ளி அள்ளி கொஞ்சினதும், பாசத்தோடு சிரித்ததும், பாவி மனசை உரிச்சதும், நாத்து நடு நேரத்தில் நமக்காக நான் மாமிக்கிட்ட வேண்டுனதும், வாக்கப்பட்டு வருவேன்னு ஆசையாக நான் காத்திருந்தா, மனசை கட்டி இழுத்தவ இப்போ மறந்து போக சொல்ற. ஆசையை காட்டிட்டு என் உசுரை மட்டும் கேட்குற. பொட்டை மாட்டு கணக்கா நான் முட்டி மோதி அழுகிறேன். சத்தமில்லாத இந்த காட்டுல என்னோட அழுகு சத்தம் மட்டும் கேட்குது. மறந்து போன்னு சொன்னா முடியுமா? இந்த உசுறு இருக்கிற வரைக்கும் உன் நினப்பு இருக்குமே. மறந்து வாழ சொல்ற இந்த ஊர்ல மருந்து எதுவும் கிடைக்குமா? மண்ணுக்கு இரையா போனாலும் என்னோட காதல் மரமா வாழுமே.